அச்சோ, அத்தி இவ வராளே. நேத்துதான் ஆசை ஆசையா மீஷோல இருந்து டெலிவரி வந்துச்சு. எப்படிதான் இவளுக்கு தெரியுதோ? மூக்கு வேர்த்துருமோ நான் போட்ட பொருள் எல்லாம் வந்து.
ஏண்டி புலம்பிக்கிட்டே இருக்க? இதெல்லாம் எங்க எடுத்துட்டு எங்கடி போற?
என் தங்கச்சி வராளாம்ப்பா, அவ கண்ணுல மட்டும் இதெல்லாம் மாட்டுச்சு ஒண்ணும் இருக்காது. அக்கா அக்கா நல்லா இருக்கா நல்லா இருக்குன்னு ஒண்ணு தூக்கிட்டு போயிருவா. நம்மளால இதெல்லாம் சொல்ல முடியுமா? அதுதான் அவ வர்றதுக்குன்னு எல்லாத்தையும் ஒளிச்சு வச்சிடலாம், ஓகேவா?
என்னது, உன் தங்கச்சி வராளா?
ஆமா, அதுக்கு என்ன உனக்கு சந்தோஷம்? மண்ட பத்திரம்.
வர சொன்னதே நான் தானே. சரி சரி, ஒண்ணும் இல்லை ஒண்ணும் இல்லை, வரட்டும் வரட்டும்.
என்னது? நான் போய் ஒளிச்சு வச்சுட்டு வந்துடுறேன்.
நான் வந்துட்டேன். ஹாய் மச்சான். ஹாய்க்கா.
வந்துட்டாளே. ஹாய் பிரியா, எப்படி இருக்க?
சரி, என்ன சாம்பாரா?
ஆமா, சாம்பார்.
ஐயோ என்னக்கா, உனக்கு தான் தெரியுமே எனக்கு மட்டன் பிரியாணி தான் பிடிக்கும். அது செய்க்கா.
மட்டன் பிரியாணி, மட்டன் பிரியாணி கேக்குது. சரி, நான் போய் மச்சான் என்னன்னு பேசுறேன்.
சரி, நீ வேலையை பாரு, நானே போய் சொல்லிக்கிறேன்.
ஏய் இல்ல இல்ல, நானே சொல்லிக்கிறேன்.
இல்ல இல்ல, நானே சொல்லிக்கிறேன்.
மட்டன்
நான் உங்களை வாங்க சொல்லவே இல்லையே.
இல்ல, பிரியாவுக்கு ரொம்ப பிடிக்கும்ல.
ஆமா ஆமா, பிரியாக்கு மட்டன்னா ரொம்ப பிடிக்கும்.
சரி, நம்ம வந்த வேலையை பார்ப்போம். என்ன என்ன ஐட்டங்களோ அக்கா வீட்டினிலே.
தேடி பார்த்தால் கிடைத்து விடும், ஒளித்து வைத்தாலும் தெரிந்து விடும்.
பாரு, இது பாவி அக்கா எவ்வளவு ஒளிச்சு வச்சிருக்கா பாரு, எனக்கு தெரியாம குந்தாணி. சரி, நம்ம வந்த வேலையை பார்ப்போம். ஆ, வாட்ச் சூப்பரா இருக்கே, நல்லா இருக்கே, ஸ்மார்ட் வாட்ச். ஓகே, எடுத்துட வேண்டியதான். வா, சென்ட்டு. ஆ, சூப்பரா மணக்குது, தூக்கிட வேண்டியதான். அடுத்து பஸ்ஸு. வா, பஸ் சூப்பரா இருக்கே, கலர் சூப்பரா இருக்கே. வாவ்.
இதுக்கு மேல விட்டோம் ஆசை போடுறான். பிரியா, நீ என்னம்மா பண்ற?
வாக்கா, இந்தா இது உனக்கு பிடிச்ச ஜூஸ் பண்ணி வச்சுட்டு இருக்கேன்.
சூஸ் பண்ணிட்டு இருக்கியா?
மூணு பொருளை எடுத்து யூஸ் பண்ணிட்டு தர்றேன்.
சரி சரி சரி, உனக்கு போவாதான்டா, யூஸ் பண்ணிட்டு தா, சரியா? யூஸ் பண்ணா பரவாயில்லையே.
அக்கா, ஒன்னு கேட்க மறந்துட்டேன், மட்டன் பிரியாணி என்னாச்சு?
என்னப்பா? அது வந்து ஒரு காமன் நேரத்துல ரெடி ஆயிரும்டா, சாப்பிட்டு போலான்னு.
சரி, கால் மணி நேரமா இல்லையே, டைம் ஆச்சு. நீ மச்சானும் சாப்பிட்டுருங்க, நான் கிளம்புறேன்.
கிளம்புறியா? சரி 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 சரி, பாத்துக்கலாம்.
ஓகே, வந்த வேலை முடிஞ்சிருச்சு, நம்ம கிளம்புவோம். சரிக்கா, பாய்க்கா. பாய் மச்சான்.
பாத்து போயிட்டு வா.
ம், சரிக்கா, பாய்.
வந்ததுக்கு பாய் ஜாமான தூக்கிட்டு போயிட்டா. கடவுளே கடவுளே. எனக்கு ஒரு டவுட்டு.
என்ன?
மீஷோல இருந்து நேத்து தான் டெலிவரி வந்துச்சு. அது உங்களுக்கு மட்டும் தான் தெரியும். எப்படி அவளுக்கு தெரிஞ்சிச்சு?
எனக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாதுப்பா.
ஆமா, அது எப்படி நேத்து தான் மீஷோல இருந்து டெலிவரி வந்திருக்கு, நம்ம ரெண்டு பேருக்கு மட்டும் தானே தெரியும். எப்படி தெரியும் எனக்கு? அது இது தெரிஞ்சே ஆகணும். பைத்தியம் பிடிக்குது எனக்கு.
மச்சான் thanks. அடுத்த அக்கா ஆர்டர் போட்டா மறக்காம சொல்லணும் கால் பண்ணி. Okay, bye.
என்னது கால் பண்ணணுமா? அப்ப இந்த வேலையை பார்த்தது நீங்க தானா? இதுல போன் பண்ணி மட்டன் பிரியாணி சொல்லும் போதே நான் நினைச்சேன்.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
காலங்காலமா அந்த தங்கச்சி மார்க வேலையே அக்கா கிட்ட இருந்து ஆட்டையை போடுறது தானே.
கொடுக்கறதுக்கு தானேப்பா நம்ம இருக்கோம்.
புடுங்கிறதுக்கு தான் நாங்க இருக்கோம்ல.
ஆமா ஆமா.
அதுவும் சரிதான். ம்.